வணக்கம், இது Nila Kitchen. இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி பார்க்க போகிறோம், Fish Vindaloo. இது ஃபிஷ்ஷில் மட்டும் இல்லை, சிக்கனில் பண்ணலாம். கேரளாவில் வந்து பீஃபில் பண்ணுவாங்க, வெஜிடபிள்ஸ் பண்ணலாம், எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஆனால் சில்லி மட்டும் காஷ்மீரி சில்லி போட்டிங்கன்னா கலர் வந்து இன்னும் அட்டகாசமாக இருக்கும். ரெட் காஷ்மீரி சில்லியில் தான் யூஸ் பண்ணுவாங்க பொதுவாக. நான் இன்றைக்கி வந்து நார்மல் சில்லி பவுடரில் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ வாங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஃபீட்பேக் கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபிஷ் வந்து நீங்கள் எந்த ஃபிஷ்னாலும் எடுத்துக்கிடுங்க. நான் இன்றைக்கி நல்லா பாறை மீன் கிடச்சிது, அந்த பாறை மீனில் தான் பண்ணலாம். பாறை மீனில் பண்ணலாம், துண்டு மீனில் பண்ணலாம், வஞ்சிர மீனில் பண்ணலாம், மத்தி, சாலை எல்லா இதுலேயுமே பண்ணலாம். எல்லாமே நல்லாயிருக்கும். இது கொச்சின் ஸ்டைல் விண்டாலு. மீன் எடுத்துடுங்க, என்ன மீன்னாலும் எடுத்துடுங்க. இன்றைக்கி நான் பாறை மீன் எடுத்துருக்கிறேன். உங்கள் தேவைக்கு எடுத்துருங்க. நான் ஒரு 1/2 கிலோ மீன் அளவு எடுத்துருக்கிறேன். இதுக்கு 3 பச்சை மிளகாய், ஒரு 6-7 பல்லு பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கை சின்ன வெங்காயம், அதுவும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது இஞ்சி, இதேமாரி சின்ன சின்னதாக பீஸ் பண்ணி வச்சுருங்க. கருவேப்பிலை. ரொம்ப ஒரு சிம்பிளான டிஷ்ஷு, ஆனால் வந்து டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ பேன் அடுப்பில் வச்சுடுங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுடுங்க. தேங்காய் எண்ணெயில் பண்ணுனா நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் விட்டுடுங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். ஸ்டவ் வந்து இன்னும் ஆன் பண்ணலை. 2 டீஸ்பூன் மிளகாய் பொடி, நல்ல மிளகு பொடி 1 டீஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு 1/2 டீஸ்பூன். மசாலாங்கிறது இந்த அளவுக்கு தான். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இதை லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துடுங்க.
மசாலா தீஞ்சு போகாத அளவுக்கு மீடியமான ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணிவிடுங்க.
கொஞ்சம் இன்க்ரீடியன்ட் தான், ஆனால் டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கேரளா ஸ்பெஷல். மீன் மசாலா வந்து கொஞ்சம் வரப்படட்டும். இப்போ கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம், இஞ்சி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே சேர்த்தாச்சு. மசாலா வந்து கரிஞ்சிடக்கூடாது.
இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி உள்ளால விட்டுடலாம். இப்போ டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடுங்க. மொத்த மீனுக்கும் சேர்த்து போட்டலாம்.
இந்த குக்கிங் ஃபுல்லாகவே ஸ்லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். எக்காரணத்தை கொண்டும் ஃப்ளேமை வந்து கூட்டிடாதுங்க, எல்லாமே கரிஞ்சு போகும்.
ரொம்ப ஈஸியான ரெசிபி. தனியா பொடி எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்க மீனை உள்ளே சேர்த்துடலாம்.
மீன் எல்லாமே மசாலாவுக்கு மேலே அடுக்குனாப்பில் வைங்க, ஒன்றா குமிச்சு போடாதுங்க. அதுபோல் மீனை சமைக்கச்சில் எப்போவுமே கரண்டி போட்டு கிண்டவும் கூடாது, பூ மாதிரி ஹேண்டில் பண்ணணும். ஒரு ஒரு மீனும் ஒரு ஒரு டைமில் குக் ஆகும், அதே டைமில் உடஞ்சும் போகும்.
ஸ்லோ ஃப்ளேமில் அப்படியே இருந்து வேகட்டும். மாற்றி போட்டு கொஞ்சம் வெந்தோடனே மாற்றி போட்டலாம். ஃப்ளேம் வந்து ரொம்ப கம்மியாக வச்சிருடுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா மெதுவாக மாற்றி போடுங்க.
ஒரு ஒரு மீனை மாற்றுங்க, மெதுவாக எடுத்து அப்படி திருப்பி வச்சுருங்க. ரெண்டாவது பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். மசாலா எல்லாம் அப்போ தான் உள்ளால் நல்லா ஏறி வரும்.
அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஃப்ளேம் வந்து கூட்டிடாதுங்க, அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த விண்டால் வந்து ஃபிஷ் மட்டும் இல்லை, வெஜிடபிள்ஸில் பண்ணலாம், சிக்கனில் பண்ணலாம், எல்லா இதுலேயுமே பண்ணுவாங்க.
ஒரு ஒரு இடங்கள்லையும் கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் வரும் டேஸ்ட்டில். ஆனால் எல்லா இடமும் பேசிக்காக வந்து ஒரே இது தான். கோவாவில் போர்க்கில் கூட பண்ணுறாங்க.
காஷ்மீரி சில்லி பொடி போட்டிங்க அப்படின்னா கலர் நல்லாயிருக்கும். இது ஆர்டினரி சில்லிங்கிறதுனால தான் கொஞ்சம் டல் கலர் காமிக்குது, இல்லைன்னா நல்ல ரெட்டிஷாக இருக்கும் அந்த கலர். விண்டாலுங்கிற சில்லி அந்த நல்ல ரெட்டிஷ் கலர் தான். காஷ்மீரி சில்லி தான் யூஸ் பண்ணணும். ஆர்டினரி நம்ம சில்லி யூஸ் பண்ணால் கலர் கொஞ்சம் டல் அடிக்கும். வேற ஒரு எந்த ஒரு மசாலாவும் எக்ஸ்ட்ரா கிடையாது. தேங்காய் கிடையாது, தக்காளி கிடையாது இதில். அதே மாதிரி தனியா பொடி கூட கிடையாது. ஒரு காரசாரமாக ஒரு அட்டகாசமான சுவையில் நம்மளோட ஃபிஷ் விண்டாலும் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.